ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம சேனல் வந்து KAVISH CUTE KITCHEN பார்த்தீங்க அப்படின்னா ஒரு cooking சேனல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி இட்லி மாவு பிஸ்னஸ்க்கு ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம KAVISH CUTE KITCHEN-ஐ சர்ச் பண்ணுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் பேர் சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம சேனல் வளர்ந்துருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் மிக முக்கியமான ஒரு காரணம். அவங்க அவ்வளோ பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகேங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு வியாபாரம் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்குமே சின்ன சின்ன Tips இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா கொஞ்ச நாளாகவே வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு, அதாவது எந்த கொஸ்டின் அதிகமாக வந்திருக்கோ அதை செலக்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்கள் இவ்வளோ நாள் ரேஷியோ போட்டோம், ரொம்ப சூப்பராக இட்லி வந்துச்சு, யாருமே எதுவுமே சொல்லலை. திடீர்னு 2-3 நாளாக எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் டல் ஆயிடுச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன ரீசன்னு தெரியல, அதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேர் இது மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ சேம் கொஸ்டினை கேட்டனால வீடியோவாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் இட்லி மாவு பிஸ்னஸ் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தாலும் இன்ன வரைக்கும் அதுலேருந்து கமெண்ட்ஸ் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. நீங்களே கூட போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நான் வந்து மெஷர்மெண்ட் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் என்னங்கிறத சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் எந்த வித ட்ராப்புமே ஆகாமல் எந்த வித டவுனுமே இல்லாமல் நல்லா நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்ருக்கலாம். சரிங்களா? அதுக்கு என்னென்ன தவறுகள் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுந்து அரிசி ஊற வச்சுருக்கேன் இல்லையா? ஊற வைக்கிற டைமிங் வந்து ஃபஸ்ட்டு முக்கியங்க. நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு டைமிங்கில் எப்போவுமே ஊற வச்சு மாவு அரைச்சிருப்பீங்க. திடீர்னு நீங்கள் ஊற வைக்கிற டைமிங்கை மாற்றிட்டீங்க அப்படின்னாலோ, இல்லை அரிசி உளுந்து நீங்கள் வாங்கின இடத்துல வந்து ஒருவேளை மாற்றி கொடுக்குறாங்க, இந்த பிராண்ட் இல்லை வேறு பிராண்டில் மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைம் வந்து இட்லி வந்து உங்களுக்கு சரியாக இருக்காது. நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை எப்போவுமே செய்கிறப்போ மனசில் வச்சுக்கோங்க, இப்போ நம்ம இது அரிசி மாற்றிருக்கோம் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெஷர்மெண்ட்டில் போட்டு பாருங்கள். எப்போவுமே நீங்கள் போடக்கூடிய மெஷர்மெண்ட்லேருந்து வீட்டுக்கு எவ்வளோ போடுவீங்களோ அதை கொஞ்சம் குறைச்சி, அதாவது அதிகமாக பிஸ்னஸ்க்கு போடுறதுல உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுட்டு அளவு அதே மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இட்லி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பிஸ்னஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி சரியில்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் கேட்பேன், நீங்கள் எதாவது மாற்றுனீங்களா, அரிசி வேறு மாற்றுனீங்களா, உளுந்து மாற்றுனீங்களான்னு கேட்பேன். சில பேர் ஆமாங்க 2 நாளைக்கு முன்னாடி அரிசி தான் வேறு மாற்றணும், அதுலேருந்து தான் சரியில்லைன்னு அதுக்கப்புறம் அவங்களே யோசிப்பாங்க. அது மாதிரியே சில விஷயங்கள் இருக்கும். அதனால தான் வந்து அவங்களுடைய வியாபாரம் டக்குன்னு ஒரு சின்ன ட்ராப் ஆகிருக்கும். சரிங்களா? அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்போவுமே உளுந்து அரைக்கும் போது எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி தனியாகவே இதுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேங்க. உளுந்து எப்போவுமே கரெக்டான டைமிங்கில் ஊற வைக்கணும்.
உளுந்து அதிகபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்கு மேலே எப்போவுமே ஊற வைக்காதீங்க. ஊற வச்சிங்க அப்படின்னா உளுந்தோடைய அந்த கரெக்டாக பர்ஃபெக்டாக இது மாதிரி சாஃப்டாக அரைக்கிறது நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து மாவு அரைச்சிங்கோங்க, அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். உளுந்து அரைக்கும் போது தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து ஊற வச்ச தண்ணியை தான் நீங்கள் அரைக்கணும். இப்போ நான் பேசியிருக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெஷர்மெண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கரெக்டாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து மாவு அரைச்சது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசி தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அரிசி வந்து முழுக்க முழுக்க ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி தான் அரைக்கிறேன். இதில் வந்து பச்சரிசி கொஞ்சம் கூட நான் சேர்க்கலை. எப்படி அரைச்சேன், என்ன அரைச்சேன் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதுலேயே சொன்னோம்னா கண்டிப்பாக கன்ஃபியூசிங்காக இருக்கும். அதனால தாங்க நான் இதில் ஷேர் பண்ணலை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி வந்து போட்டுட்ருக்கேன். அரிசி போட்டுட்ருக்கும்போது அரிசி எப்படி அரைக்கணும், உள்ளே போய் ஸ்ட்ரக் ஆகாமல் அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் தனியாகவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள் நிறைய வீடியோஸ் நம்மளோட இட்லி மாவு வீடியோஸ் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் ரிலேஷன்ஸ் யாராவது இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்கு கீழே ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே எவ்வளோ வீடியோஸ் நான் இட்லி மாவை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேனோ அவ்வளோ வீடியோஸுமே அந்த ஒரு வீடியோ அந்த ஒரு லிங்க்கில் வந்துடும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, பேக்கிங் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் வந்து மிஷின் இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக் மிஷின், அந்த வெயிட் மிஷின் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணி நீங்கள் பேக்கெட் பண்ணும்போது கண்டிப்பாக மாவோடைய அளவுகள் வந்து கரெக்டாகவே இருக்கும், எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கப்லையோ அது மாதிரி ஊற்றி நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா சில நேரங்களில் மெஷர்மெண்ட் மாறும். மக்களுக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கும்போது மாவு ஒரு டைம் அதிகமாக இருக்குது, இப்போல்லாம் குறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைம் மாவு கம்மியாக போயிட்டால் கூட அவங்களோட மனசில் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட மாவு முன்ன மாதிரி இல்லை, இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வாங்குறதை நிப்பாட்டிடுவாங்க. காம்படிஷன் இல்லாத இடமா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. பட் காம்படிஷன் அதிகமாக இருக்குது உங்களுக்கு, நீங்கள் இருக்க இடத்துல நிறைய பேர் விற்கிறாங்க அப்படின்னா வேறு இடத்த மாற்றிடுவாங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் இட்லி மாவு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு வியாபாரத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் ஒரே அரிசி தான் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரே உளுந்து, ஒரே மாதிரி தான் எல்லா விஷயமே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, தண்ணி கூட மாற்றலைங்க, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாகவே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏதாவது ஒன்று மாற்றும் போது நிச்சயமாக ஒரு ப்ராப்ளம் வர செய்யும், இட்லி சரியில்லை, மாவு சரியில்லைன்ற மாதிரி. ஸோ அதனால் எதை மாற்றுறீங்களோ அதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு விஷயம், ஒரு நீங்கள் இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, யூடியூப்பில் நீங்கள் ஒரு விஷயம் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கன்ஃபியூஷனுக்காக, உங்களுடைய டவுட்ஸ்க்காக நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு ஒவ்வொரு மாதிரி நீங்கள் அடிக்கடி மாற்றி மாற்றி பண்ணாதீங்க. இப்போ என் வீடியோஸ் பார்க்குறீங்க, என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை இன்னொருத்தவங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 4-5 வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும், ஒவ்வொருத்தர் சொல்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அது வந்து நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே எந்த வீடியோஸில் சொல்கிறதையுமே என்னோடய வீடியோஸ் உட்பட தாங்க நான் சொல்கிறேன். எந்த வீடியோஸில் சொல்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஒரு மெஷர்மெண்ட் இப்போ நீங்கள் என்னோட நான் சொல்கிறதோ இல்லை வேறு சேனலில் சொல்கிறதோ வேறு யாராவது உங்களுக்கு சொல்கிறதோ ரிலேஷன் சொல்கிறதோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்டில் அந்த ரேஷியோவில் மாவு அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு இட்லி கரெக்டாக வருது அப்படின்னா அதை நீங்கள் வியாபாரத்துக்கு தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். இல்லை அவங்க சொல்லிட்டாங்க ஏன் கரெக்டாக வரலன்னு தெரியல, சரி அவங்கள்ட்ட கமெண்ட் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய அரிசி, உளுந்து, தண்ணி உட்பட ஒவ்வொருத்தருக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாவோடைய அந்த சாஃப்ட்னஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து நல்ல தண்ணியாக பயன்படுத்தணும். காவேரி தண்ணியோ இல்லை ஆர்ஓ வாட்டரோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்ணியில் உப்புடைய அளவு ரொம்பவே குறைவாகவும் கம்மியாகவும் இருக்க மாதிரி பார்த்து பயன்படுத்துங்க. அதுதான் மாவுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது இட்லி மாவும் அரிசி மாவும் சரி உளுந்த மாவும் கரெக்டாக இருக்கும். அப்போது நமக்கு இட்லியுமே நல்லா வரும். எவ்வளோ தான் வீடியோஸ் போட்டு நிறைய வீடியோஸ்லேயுமே நான் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாலும் ரிப்பீட்டடாக நான் சொல்லக்கூடியது ரிப்பீட்டடாக எனக்கு கமெண்ட் வரனால தான் நான் ரிப்பீட்டடாக சில விஷயங்களை சொல்கிற மாதிரி இருக்குது. என்னடா வளவலன்னு பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி திரும்ப கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு தான் நான் கொடுத்துருக்க ஆன்சர்ஸ் இதெல்லாமே. ஓகே, எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் புது ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மாவு பேக்கெட் போட்டு எல்லாத்தையுமே டேரெக்டாக வச்சிட்டிங்கன்னா மாவு புளிக்கவே புளிக்காது, சரிங்களா? இதே வந்து நீங்கள் வச்சுருக்கிறது பழைய ஃப்ரிட்ஜ் அப்படின்னா நைட்டுக்கு நீங்கள் காலையில் கொடுக்கக்கூடிய மாவை நைட்டு வச்சிங்க அப்படின்னா கூட காலையிலக்கு லேசான ஒரு புளிப்போடு இருக்கும். அது வந்து கரெக்டாகவும் இருக்கும். சில சமயங்களில் சில பேருக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா மாவு பேக்கெட் போட்டு என்னுடைய ஃப்ரிட்ஜ் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் பழமையான ஃப்ரிட்ஜ் தான். ஸோ அதனால் மாவு பேக் பண்ண உடனே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ நான் அரைச்சிருக்க மாவு ஜஸ்ட்டு வீட்டுக்காக வீடியோக்காக நான் அரைச்சி காமிச்சிருக்கேன். எப்போவுமே வியாபாரத்துக்கும் இதே மாதிரி தான் நான் அரைப்பேன். சேம் வந்து புழுங்கல் அரிசி மட்டுமே பயன்படுத்தி அரைப்பேன். பட் கம்மியான மெஷர்மெண்ட் போட்டு நான் அரைச்சி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஆல்ரெடி மாவு என்கிட்ட இருந்தனால கொஞ்சமாக போட்டு அரைச்சி காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேக்கிங் பண்ணும்போது உங்களோட ஃப்ரிட்ஜு ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜ் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா கூட லேசான ஒரு புளிப்போட கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜு புது ஃப்ரிட்ஜு அப்படின்னா நீங்கள் உடனே மாவை வச்சுருங்க. பட் நீங்கள் எப்போ வியாபாரம் பண்ண போகிறீங்களோ உங்களுடைய வியாபாரம் டைம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. அவங்க ஊற்ற போகிறவங்க வந்து கரெக்டாக இட்லி மாவு தோசை ஊற்ற போகிற டைமுக்கு வந்து உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. இப்போது 8 மணிக்கு ஊற்றுறாங்க அப்படின்னா 7 மணிக்கு வாங்குவாங்க, இல்லை 6 மணிக்கு வாங்குவாங்க இல்லையா? அவங்களுக்கு 8 மணிக்கு ஊற்றும் போது ஒரு 2-3 மணி நேரத்தில் புளிச்சிரும். ஏன்னா ஊற வைக்கிற டைமிங் சரி, நம்ம வந்து ரேஷன் அரிசி போட்டிருக்கோம், அது ஒரு விஷயமா இருந்தாலும் ஊற வைக்கிறது 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் கூட சில சமயங்களில் நான் வந்து அரிசி ஊற வச்சிருவேன். அப்படிங்கிறப்போ மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். உளுந்து வந்து ஊற வைக்கக்கூடாதுங்க ரொம்ப சீக்கிரம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, 3/4 மணி நேரம் அரை மணி நேரம் அவ்வளோதான். பட் அரிசி வந்து 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். இது இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி வந்து புளிப்புத்தன்மை சீக்கிரமாக கொடுத்துரும். இதே நீங்கள் சாதாரண கடையில் வாங்கக்கூடிய அரிசி வந்து புளிக்கிறது லேட் ஆகும். உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் உங்களுடைய கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி புளிக்குது, ரொம்ப புளிச்சு போயிடுது அப்படின்னா நீங்கள் கடையில் விற்கக்கூடிய அரிசி கூட கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திட்டு ரேஷன் அரிசியை குறைச்சிக்கலாம். இல்லை புளிக்கவே மாட்டேதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக முழுக்க முழுக்க ரேஷன் அரிசி பயன்படுத்தலாம். என்னுடைய வியாபாரத்துக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசி பயன்படுத்தி பண்ணுறேன். எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது, கரெக்டாக இருக்குது. நம்மளுடைய கிளைமேட்டுக்கு கரெக்டாகவும் ஒத்து போகுது. அதே மாதிரி ஒரு சில கைக்கு புளிக்கும், ஒரு சில கைக்கு புளிக்காது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசியை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இட்லி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ரேஷன் அரிசி பயன்படுத்தி புழுங்கல் அரிசி மட்டுமே பயன்படுத்தியிருக்கேன். இந்த கொஸ்டினையும் அடிக்கடி நீங்கள் கேட்குறீங்க, அக்கா புழுங்கல் அரிசி மட்டும்தான் எங்கிட்ட கிடைக்குது, பச்சரிசி கிடைக்க மாட்டேது, இட்லி நல்லா வருமா, அதில் இட்லி ஊற்றலாமா, பச்சரிசி சேர்க்காம இட்லி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோஸ்லேயுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். புழுங்கல் அரிசி மட்டுமே பயன்படுத்தி இட்லி செஞ்சு காமிச்சிருக்கேன்.
ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணிக்கோங்க. முழுமையாக பிளேலிஸ்ட்டோட லிங்க் நான் சொன்னேன். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுமே சஜஸ்ட் பண்ணுறது வந்து யூடியூப் தான். ஸோ அதனால் நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் ஒரு கமெண்ட் கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு கரெக்டாக அந்த வீடியோவை நான் திரும்ப உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிய மாட்டேது. ஸோ அப்போ நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுனால மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். கண்டினியூஸாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாராவது இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thank you, bye.